உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது பதினைந்தாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த கார்த்திகை மாதத்துல ஏழாம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டான ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் ஆறாம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில அஹ் நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
கடகராசி என்பர்களுக்கு கார்த்திகை மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே குரு வக்ரத்தோடு உச்சமாக இருக்கிறார். இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அதிகப்படியான ஒரு சேஞ்சஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒரு நல்ல விஷயங்கள் நெருங்கி வரக்கூடிய நேரத்துல அது கடைசி தடையாக வந்து முடியறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. நிறைய கடகராசி என்பர்களுக்கு இவங்களுடைய மனநிலையே பாத்தீங்கன்னா ஒரு செட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம எதுக்கும் பெரிய அளவுக்கு ஆசைப்படக்கூடாது, நம்ம எதுக்கும் பெரிய அளவுக்கு ஆஹ் விபரீதமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியாக தன்னை கண்ட்ரோல் செய்து வச்சிருப்பாங்க. ஆனா இந்த கார்த்திகை மாதம் அந்த கண்ட்ரோல் எல்லாம் மீறி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல அது நெருங்கி வரக்கூடிய ஒரு டைமாகவும் இருக்கும். உங்களோட ஆசைகள் நிறை நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி அப்படின்றது உள்ளுக்குள்ள இருக்கும். கடைசி நேரத்துல அது தடையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க இந்த மாதம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல விநாயகர் பிரார்த்தனை பண்ணுங்க. டெய்லி அந்த விநாயகருக்கு ஒரு அருகம்புல் இல்ல உங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு மலரை எடுத்து அந்த விநாயகர் படத்துல வைங்க. இதை மாத்திரம் செய்தா போதும். வேற எந்த பெரிய அளவுக்கு நீங்க தெய்வ பிரார்த்தனையும் பண்ண வேண்டாம். அந்த அளவுக்கு பண்ணுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய சில தடைகள் முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. தன்னுடைய ராசியிலேயே குரு உச்சமாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அதிகப்படியான ஒரு ஆஹ் மனமாற்றங்கள் இந்த ஆஹ் கடகராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனா அந்த மனமாற்றங்களை எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த கேது பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான சில வளர்ச்சிகள் தடைபடக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய ஐந்தா நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். அவர் ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகி போக போறார். அதனால கடந்த காலத்துல தாயார் வழி ஒத்துழைப்புகள் இருக்கும். இந்த மாதம் அவங்களால ஒரு பெரிய அளவுக்கு ஒத்துழைப்புகள் இருக்காது. அவங்க உங்களை விட்டு விலகி போனோடனே எங்க ஏதாவது ஒரு பதட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம எதையோ இழந்த மாதிரி, தன்னுடைய தாய் உங்களோட கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய பக் பக்கபலமாக இருந்திருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க அப்படிதான் போயிருப்பாங்க. உடனே உங்களுக்கு எதையோ பெரிய அளவுக்கு வாழ்க்கையில இழந்த மாதிரியான ஒரு சில உணர்வுகள் வரக்கூடிய ஒரு நேரம். அததான் அந்த குரு ப குரு பகவான் உங்களுக்கு இருந்து ஒரு மனக்குழப்பத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். குரு வக்ரமாக இருக்கிறதுனால அவர் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறி செயல்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்க போகுது. அதனால இந்த மாதிரியான ஒரு மனமாற்றங்கள். அடுத்து ஆஹ் கடகராசி என்பர்கள் கணவன் மனைவி உறவுல பாத்தீங்கன்னா இந்த மாதம் தேவையில்லாத ஒரு சண்டைகளை போடக்கூடிய ஒரு தருணம். ஏதாவது ஒரு காரணம் காட்டி அந்த பிரச்சனையை பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். கடகராசி என்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த நபராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியாக தேவையில்லாத பிரச்சனைகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய கலத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த கார்த்திகை மாசம். அதனால இந்த மாதிரியான சில சேஞ்சஸ் வரக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய பிரச்சனையை ஏன் அதிகப்படுத்துறீங்க? இது நாள் வரைக்கும் பொறுமையா இருந்திருப்பீங்க. அவங்க என்ன செய்தாலும் அதற்கு தலையாட்டிட்டு அதனால எந்த கோபமும் படாம இவங்க சரியாயிடுவாங்க சரியாயிடுவாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க சில விஷயங்களை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் அதனுடைய அந்த பொறுமை எல்லை மீறி போகும்போது இந்த மாதிரியான தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. அதே சமயத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி நன்றாக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாதம் கணவன் மனைவி, பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் சேர்வதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா விவாகரத்து வழக்குகள் அதிகப்படியாக இருந்தாலும் திருமண வாய்ப்புகள், திருமணங்கள் அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது எந்த அளவுக்கு பிரிந்து போகணும் அப்படின்னு சில பேர் முடிவெடுத்தா கூட அதே அளவுக்கு மீண்டும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த மாதிரியாக இந்த கடகராசி என்பர்கள் அந்த ஒரு விஷயங்கள் கூடி வரக்கூடிய நேரத்துல அதை இவங்களே பிரச்சனை பண்ணி அதை பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு நேரம். இதை செய்யாம இருக்கிறதுக்கு தான் நம்ம அந்த விநாயகர் வழிபாடு பண்ண சொன்னோம். நல்ல ஒரு ஆஹ் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் அந்த கடகராசி என்பர்கள் தானே தன் தலையில மண் வாரி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்வார்கள். அததான் அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் தேவையில்லாத மன நெருடல்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எல்லாமே இந்த கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். அடுத்து உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த கார்த்திகை மாதம் திசாபுத்திகள் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல தொழில்ல விற்பனை அளவு அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், நல்ல லாபம் பார்க்கக்கூடிய ஒரு நேரம், இதுவரைக்கும் இல்லாத ஒரு வாடிக்கையாளர்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயம் உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறீங்க, ஒரு உணவு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடகராசி என்பர்கள் அந்த தசாபுத்திகள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த கார்த்திகை மாதம் புதிதாக ஒரு தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு அமைப்பாகவும், சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு ஆஹ் அடித்தளத்தை போடுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. இந்த மாதிரியாக அந்த தசாபுத்திகள் நல்லா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த கார்த்திகை மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு பல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அபிஷேக் அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள்.
கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் Karthigai matham எப்படி இருக்கும் இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் குரு பகவான் சஞ்சரிச்சிட்ருக்கார் அதிசாரமாக. பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் அவர் அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இதுவரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். பன்னிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார் புதன். இந்த மாதம் ஏழாம் தேதி அவர் நாலாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் பத்தாம் தேதி அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். சார், எந்த கிரகம் எங்கே போனால் என்ன, என்ன பலன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. இதை எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி கிரகங்கள் மாறுபட்டு இருக்கிறது நம்ம லைஃப்பில் இந்த மாதம் மாறுபட்ட பலன்கள் நடக்கும். இதுக்காக தான் சொல்கிறேன். நமக்கு நன்மை தீமை, ஏற்ற இறக்கங்கள், மகிழ்ச்சி, இன்ப துன்பம் எல்லாமே மிக்சிங்காக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்கிறதுக்கு தான் இந்த விஷய கிரகங்களை சொல்லி உங்களுக்கு பலன் சொல்கிறது. இப்போ இந்த மாதம் நம்ம முதல்ல பண வசதி, பொருள் வசதி, நமக்கான வருமானங்கள், சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசியில் குரு இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இறை அருள், தெய்வ அனுகூலம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய இரண்டாம் இடத்து அதிபதியான சூரியன் அஞ்சில் இருக்கார். வருமானங்கள் எவ்வளோ இருந்தாலும் செலவுகள் சுப செலவினங்களாக ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இல்லைனாலும் நீங்கள் சுப செலவுகளை அதை மாற்றுங்க, ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நம்முடைய ஜாப் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள், ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் குரு, அவர் ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கார். ஆறாம் இடத்தை இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம்தான் பார்க்குறார். இன்னொரு பக்கம் ரொம்ப ஆறுதலான விஷயம், சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். எப்போ சனி பகவான் பார்த்தாரோ அப்பயே உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நான் ரொம்ப நாளாக சும்மா இருக்கேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதம் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அப்புறமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜாப் இருக்கும். ஆல்ரெடி நான் பெரிய கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், அல்லது ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், அல்லது நான் ஒரு பெரிய பெயர் போன ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நல்லாவே இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் ஜாபை பொறுத்த வரைக்கும் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவங்களுக்கும் சரி, ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஏன்னா சனி பகவான் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவர் தான் வேலைக்குரியவர், வேலையை கொடுக்க தயங்க மாட்டார். அது மட்டும் இல்லை, வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, இன்னர் சேஞ்சஸ் இருக்குது. உங்களுடைய வேலையில் ப்ராஜெக்ட் மாறுறதுக்கு, கம்பெனி யாரெல்லாம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. இந்த கடன் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அது அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடம்புல யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, அதுலேயும் ஒபிசிட்டி இருக்கிறவங்க, தைராய்டு இருக்கிறவங்க, குறிப்பாக நரம்பு சம்பந்தமான பாத சம்பந்தமான நோய்கள் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் நார்மலாக இருக்குது, பிஸ்னஸ் இல்லைங்கிற மாதிரி இல்லை. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நார்மல் இன்கம் எந்த மாதமும் உண்டு. பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக ஆல்ரெடி நான் இருக்கேன், இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், அல்லது ஒரு பெரிய லெவலில் கவர்மெண்ட்டில் லோன் அப்ளை பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் திருமணத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துக்கிட்டே இருக்குது, வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுங்க, அது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுலேயும் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்க, நடக்கும். உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் இருபத் பன்னெண்டாம் பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ரொம்ப நாளாக ஆச்சு க்ரீன் கார்டு சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணி ஏதாவது தேருமா வருமா வாய்ப்பு இருக்காங்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. வேலையில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறது உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் இதுவும் இருக்குது. பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் இருக்குது. பத்தொம்பதாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன் குழந்தைக்காக, சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
அது இல்லாமல் குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது அத்தனையுமே பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே இருக்குது. நல்லா பாருங்கள், பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே குழந்தைகளால் நன்மை, குழந்தை கிடைக்கும், குழந்தைகளால் மகிழ்ச்சிங்கிறேன். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் குழந்தைகளால் பிரச்சனை, போராட்டம், அவர்களை பிரிய வேண்டியதுன்னு சொல்கிறேன். இதுக்காக தான் இந்த டிஃப்ரென்ஸுக்காக தான் முதல்ல கிரகங்களுடைய தன்மையை உங்களுக்கு நான் சொன்னது. அது இல்லாமல் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இருக்கான்னா நார்மலாக இருக்குது. பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நார்மலாக இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் எஃபர்ட் எடுக்கணும். எஃபர்ட் எடுத்தால் தான் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதம் சும்மா இருக்க வேண்டியது தான். அதே உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறார். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதம் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க, இன்ஆக்டிவாக இருக்காதீங்க. இது ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ நல்லது. இயற்கையிலே நீங்கள் ஒரு பக்கம் சுறுசுறுப்பு, ஆகையினால எவ்வளோக்கு நீங்கள் உங்களை அப்டேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர் உங்களுக்கு அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்னிங் நல்லா இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கூடும். எல்லாவற்றுக்கும் அழகான ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், கிடைக்குமாங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமா, அதிர்ஷ்டம் அமையுமாங்கிறவங்களுக்கு சின்ன அமௌண்ட்டில் வாங்குங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நான் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ பரவாயில்லைங்கிறதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, நமக்கு என்ன கொடுக்கணும்னு இறைவன் நினைக்கிறாரோ கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ துர்க்கையும் காளியும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நம்மளை படைத்த பிரம்மா அவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி.
Abhishek Annamalai நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து சூரியன் வந்து விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது வந்து எப்போ அப்படின்னு கேட்டால் இங்கிலீஷ் மாதத்தில் வந்து நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபதாம் தேதி கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வரார். கார்த்திகை இருபதுங்கிறது வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி ராத்திரி இர டிசம்பர் ஆறாம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில ராகு, மீன ராசியில சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்றது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது வந்து லௌகீகத்தில் நம்ம பயன்பட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் வந்து இது இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறு கார்த்திகை பத்தாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்கரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி ஆறாம் தேதி விடியற்காலையில கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு ஆறாம் தேதி விடியற்காலை புதன் புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு.
செவ்வாய் செவ்வாய் பகவான் டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை இருபத்தி ஒன்று அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேர் பார்வை, நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சு கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் நாலு கார்த்திகை பதினெட்டு அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் உச்சி மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் இருபத்தி இருபது தேதி, இருபத்தி நாலு தேதி, இருபத்தஞ்சி தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்கள் குரு மற்றும் செவ்வாய், இது இவங்க ரெண்டு பேரும் நேர் பார்வையில் வரப்போகிறாங்க. இதனால் மாத பிற்பகுதி ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது. ஆனால் கடல் கடந்த பயணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் செலவுகள் ஜாஸ்தி ஆகும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் உடம்பு ரீதியான வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் தனியாக செலவாகுதே சார், அதை பற்றி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக பண வருமானம் இருக்குது.
மனசில் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய வைராகியம் இருக்குது. அதை அதை செயல்படுத்தும் ஆற்றல் இந்த மாதம் ஏற்படும். இந்த கார்த்திகை மாதம்ங்கிறது வந்து நவம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும், நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான செய்திகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம், இழந்த மரியாதை, இழந்த பணம் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் ஒரு முக்கிய முடிவெடுத்து அதை மீட்டெடுக்கும் அந்த மரியாதையும் அந்த பணத்தையும் மீட்டெடுப்பதற்கு முயற்சி கொடுப்பீங்க. கொஞ்சம் ஆக்ரோஷமாக செயல்பட்டு அதில் காரிய சாதனையும் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ப்ராசஸில் உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக தான் செயல்படுவீங்க. குடும்பத்தில் வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து வெட்டேத்தித்தனமான பேச்சு, விரக்தித்தனமான பேச்சு காரணமாக உங்கள் கணவன் மனைவி உறவில் ஒரு சின்ன மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார். பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கௌரவம், மரியாதை இதெல்லாம் கொஞ்சம் ஒரு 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 சின்ன செட்பேக் இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல மரியாதை எதிர்பார்க்குறீங்களோ அந்த இடத்துல மரியாதை கிடைக்காது. என்ன மாதிரி சார் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கே போகிறீங்க. நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்க? நம்ம வீட்டு ஃபங்க்ஷனு, என்னோடய பெரியப்பா வீட்டு ஃபங்க்ஷனு, என்னோடய அத்தை வீட்டு ஃபங்க்ஷன் நம்ம போனோன்னா நம்மளை தான் முன்னாடி நிற்க வச்சு எல்லாத்தையும் பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அந்த இடத்துல போனால் அவங்களுக்கு பொறுப்பே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்க சொந்தக்காரங்களை வச்சு பண்ணிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? நமக்கு மரியாதை குறைவு, எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகாது. இதெல்லாம் இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படும். உறவுகள் மீது விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் செவ்வாய் வந்து குரு பார்வையில், செவ்வாய் குரு நேர் பார்வையில் எங்கே அப்படின்னு கேட்டால் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் பன்னெண்டாம் இடங்களில் குரு செவ்வாய் பார்த்துக்கிறாங்க. இந்த குரு செவ்வாய் ரெண்டு பேரும் உச்சத்துக்கு பக்கத்தில் இருக்காங்க. இது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. இதுவே ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. அதாவது ஒரு ஒரு பாசிட்டிவ் அதில் இருக்குது. ஆனால் நெகட்டிவ் வந்து இப்போ பாசிட்டிவ் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்னா நெகட்டிவ் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவு வரும். வியாதியினால் செலவு, ஆப்ரேஷன் செலவு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது கீழே விழுவாங்க, ஒன்றும் இல்லாத விஷயம், ஆனால் அந்த லிகமெண்ட் டேர் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி மருத்துவ செலவுகள் ஏற்பட, காலில் கட்டு போட்டு நீங்கள் நடக்கக்கூடாது, ஒரு ஒரு மாதத்துக்கு நடக்கக்கூடாது, அதனால மருத்துவ செலவு, அதனால உங்களுக்கு வருமானம் குறைபடுதல்னு. நீங்கள் வந்து ஏதாவது இந்த ஷேர் புரோக்கிங், கமாடிட்டி ட்ரேடிங், இந்த கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங் இதெல்லாம் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு வருமானத்தில் ஒரு தொய்வு ஏற்பட, லாப தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் தன்னுடைய நீச்ச ஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்துட்டாரு.
விருச்சிக ராசியில் இருக்கார். குரு பார்வை முதல் ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் குரு பார்வையும் விலகிறது. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு சில விஷயங்கள் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். சில விஷயங்கள் உங்களுடைய பணம் போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிராய அதாவது பிரார்த்தனை, பிராயஷ்சித்தம் எதை பண்ணால் எங்களுக்கு இந்த மாதிரி சிக்கலில் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னா திருச்செந்தூர் செந்திலாண்டவனை வழிபடுங்கள். உங்களுக்கு வழக்குகளில் வெற்றியையும் இந்த மாதிரி சிக்கல் இல்லாத அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த செந்திலாண்டவனுக்கு மட்டுமே உண்டு. இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த ப பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.